வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்திய கிரிக்கெட் நட்சத்திரம் virat kohli இருக்கார்ல, இவரை அரெஸ்ட் பண்ணியே தீரணும்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்கும் பல பேரும் கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான பிரச்சனை ஆரம்பிச்ச புள்ளின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகமாக இருந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். T twenty world cup தொடங்க போகிற இந்த நேரத்தில் இந்த ட்விட்டரில் நிறைய விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அந்த ட்ரெண்டிங் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஒரு ஹேஷ்டேக் உச்சத்திலே நின்றுச்சுங்க. அது வேற எதுவும் இல்லை, ஹேஷ்டேக் arrest kohli, அதாவது விராட் கோலியை கைது பண்ணு அப்படின்ற ஹேஷ்டேக் அது. இந்த நேரத்தில் எந்த ஹேஷ்டேக் பார்த்தீங்களா? இதை பார்த்தது எங்களுக்கே கொஞ்சம் பேனிக் ஆகிடுச்சு. என்னடா இது, virat kohli arrest பண்ணுமா, என்ன ஆயிடுச்சு இந்த நேரத்தில்? ஏதாவது பர்சனல் இஷ்யூ இங்கே மாட்டினாப்லனா அங்கே ஸ்குவாட்லேருந்து தூக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கண்டென்ட்டை ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது, அட்டா பாவீங்களா, எதை கூட எதடா சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொடுமையில பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் எங்கே தெரியுமா ஆரம்ப புள்ளி, நம்ம தமிழகம், நம்ம அரியலூர். அங்கே நடந்த ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி தான் இந்தியா முழுக்கவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது நார்த் இந்தியாவில் இருக்கிற நபர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் இந்த விஷயத்தை பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டாங்க. அப்படி அரியலூரில் என்னதான் நடந்துச்சு அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிற மக்களே. நம்ம அரியலூரில் இருக்க பொய்யூர் அப்படின்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டாரம் எல்லா இடத்துல இருக்க மாதிரி அங்கே இருந்திருக்கு. இப்போ நம்ம ஊர்லலாம் கிரிக்கெட் ஆட டீமை செட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்துட்டு. இது மாதிரி அந்த ஊர்லேயும் பசங்களாம் கிரிக்கெட் ஆடி இருந்திருக்காங்க கும்பல் கும்பலாக. இதில் பார்த்தீங்கன்னா தர்மராஜ்னு ஒருத்தர், வயசு இருபத்தி ஒன்று, இவர் வெறித்தனமான virat kohli fan. இன்னொருத்தர் விக்னேஷ், இவருக்கு வயசு இருபத்தி நாலு, இவர் வெறித்தனமான ரோஹித் சர்மா ஃபேனு. அதுவும் தர்மராஜ் இருக்காப்புல ஆர்சிபி டீமுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறவராங்க. விக்னேஷ் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறவர். எதுக்காக அந்த அணிகளுக்கு சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கோலி இந்த பக்கம், ரோஹித் அந்த பக்கம். ஓகே, இவங்க ஒன்றா சேர்ந்து எப்பவுமே கிரிக்கெட் ஆடுறதையும் அதுக்கப்புறம் ஜாலியாக வெளியே சுற்றுறதையும் பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதில் இந்த விக்னேஷ் இருக்காப்புல, இவருக்கு சிங்கப்பூரில் போய் வேலை செய்யணும் அப்படின்றது ஆசையாக இருந்திருக்கு. அதுக்கான ப்ராசஸையும் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக ஆயிடுச்சு, அவர் இது போல் வெளிநாடு கிளம்பி போக போறாருன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை விக்னேஷ் ஆசாசியாக நண்பர்கிட்டலாம் சொல்லியிருக்காரு. இதில் சந்தோஷப்பட்ட தர்மராஜ் என்ன பண்ணியிருக்காரு, வா இதை நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரிங்க்ஸ் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாம் சரக்கடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டா எதை கையில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. ஓகே, இதுக்கப்புறமா அவங்க ஊர்ல இருந்த காட்டுக்குள்ள வழக்கமாக நடக்கிற இடம் போல இருக்கு, பார்ட்டி நடக்கிற இடம் போல இருக்கு அவங்களுக்கு. அங்கே இந்த நண்பர்கள் குழு போதுங்க. அப்படியே ஒரு பக்கம் தர்மராஜ், இன்னொரு பக்கம் விக்னேஷ், அவங்களோட நண்பர்கள் எல்லாம் கிளம்பி உள்ள போறாங்க. போயிட்டு பசங்க தண்ணியெல்லாம் அடிச்சா சும்மா இருக்க மாட்டாங்களே, ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணுறது பேசுறதுன்னு இருக்கும்ல, அதில் பிரச்சனையாகி பாட்டில் அடிச்சு உடைக்கிறதுலாம் நம்ம பார்த்துருப்போம். லிட்டரலாக இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிமிலாரிட்டி அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் என்ன சேஞ்சுனா பாட்டில் எடுக்கல, பேட் எடுத்திருக்காங்க. அதாவது தர்மராஜ் இருக்கார்லங்க, அவருக்கு உடம்பு ரொம்ப ரொம்ப ஒல்லியாக இருக்குமா. அதுவும் இல்லாமல் அவருக்கு இந்த திக்குவாய் பிரச்சனை இருக்காம். இந்த பிரச்சனையை மேற்கோள் காட்டி விக்னேஷ் பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருக்காப்புல. தர்மராஜ் கூப்பிட்டு ஊற்றி கொடுத்துருக்காரு, ஆனால் அவரை இவர் வச்சு செஞ்சிருக்காப்புல. இந்த மாதிரி விக்னேஷ் தொடர்ந்து எப்போவுமே மேட்ச் அப்போ இவங்க கிண்டல் பண்ணுற மாதிரி அந்த நேரத்தில் கிண்டல் பண்ணும்போது கொஞ்சம் போதையில் இருந்திருக்காப்புல. அதனால கொஞ்சம் ட்ரிகர் ஆகிட்டு இருக்காரு. யாரு? தர்மராஜ். விக்னேஷ் அடங்குற மாதிரியே தெரியல, தொடர்ந்து கிண்டல் பண்ணிட்டே இருந்திருக்காரு. இந்த பேச்சு போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு டாபிக் ஒன்று எடுக்கிறாங்க போதையிலேயே. ஐபிஎல்ல எந்த டீம் பெஸ்ட் டீம், யார் பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு பேசுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா Virat Kohli versus Rohit Sharma, Mumbai Indians versus R C B. இதில் கோலியை பற்றி கிண்டல் அடிக்கிற மாதிரி விக்னேஷ் பேசியிருக்காப்லையா போதையிலேயே. அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு லைனை சொன்னதை இப்போதைய தகவல் வெளியே வந்திருக்கு. அதாவது ஆர்சிபிலாம் ஒரு அணியா, விராட் கோலிலாம் ஒரு பிளேயரா அப்படின்னு விக்னேஷ் கேட்டதுனால கோபம் அடைஞ்ச தர்மராஜ் அங்கிருந்த பேட்டை எடுத்து மண்டையிலே அடிச்சிருக்காப்லையா. அடிச்ச அடியில விக்னேஷ் அங்கேயே சுருண்டு விழுந்திருக்காரு. வெளிநாடு போறதுக்கு தயாராக இருந்த ஒரு நபர் கடைசியில் எங்கே போயிருக்காரு பார்த்தீங்களா? இதுக்கப்புறமா அங்கிருந்த எல்லாருமே எஸ்கேப். ஏன்னா இது போல திடீர்னு ஒன்று நடந்துருச்சு போதையில, போலீஸ் வரோம் பிடிக்கன்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கல, போதையில இருந்தாலும் தெரிஞ்சிருக்கல, எல்லாருமே எஸ்கேப்புங்க. தர்மராஜ் ஒரு பக்கம் சதறி ஓடுறாப்புல, கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சதறி ஓடுறாங்க. ஆனா அங்க விக்னேஷோட பிரேதம் மட்டும் அப்படியே இருந்திருக்கு. இந்த தெரிச்சு ஓடுன எல்லாருமே தேடுறதுக்காக போலீஸார் தேடுதல் வேட்டையில ஈடுபடுறாங்க. ஏன்னா வழக்கம் பதிவாயிடுச்சு, தேடிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த கீழே போலூர் போலீஸார் இருக்காங்களே, இவங்க கிட்ட இவங்க சிக்கிறாங்க. ஓடின எல்லாருமே சிக்கிட்டாங்க. இதுதாங்க இங்க நடந்துச்சு. இது இப்ப நடந்தது கிடையாது, இன்னைக்கு நடந்தது கிடையாது, சில நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்ப நடந்தது இப்பதான் இந்த நார்த்து ஃபுல்லா நியூஸ் வெளியே போயிருக்கு போல இருக்கு. நம்ம நார்த் இந்தியால எல்லாருமே இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்தியா முழுக்கவே விராட் கோலியால தான் இந்த சாவு நடந்திருக்கு. இப்படி அவங்க எதை பேசிட்டா நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஆனால் இந்த நியூஸை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வன்மத்தை கக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அதை தெளிவாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விராட் கோலியை யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ எல்லாம் இப்போ அந்த ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கோலியோட ஃபேன்ஸ்னாலே இப்படிதான்ப்பா, அப்போ கோலி எப்படி இருப்பாரு, அவரோட ஃபேன்ஸ் மாதிரி தான் இருப்பாரு அப்படின்றாங்க. புரியுதா இந்த லாஜிக்லாம்? இதெல்லாம் இந்த கிரியேட்டர்ஸால மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு வன்மத்தை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா virat kohli ஃபேன்ஸ், இன்னொரு பக்கம் ரோஹித் சர்மா ஃபேன்ஸ், ரெண்டு பேரும் மாறி மாறி போஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஊரில் பசங்க பண்ணுவாங்களே விஜய் வர்சஸ் அஜித்னு சொல்லிட்டு, இதை தான் இப்போ இந்தியா முழுக்கவே கோலி வர்சஸ் ரோஹித்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோஹித் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா arrest kohli அப்படின்ற ஹேஷ்டாகையும் ஆர்ஐபி விக்னேஷ் அப்படின்ற ஹேஷ்டாகை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்ட்டு? விக்னேஷ்ன்ற பேரை இந்தியா முழுக்க எல்லாரும் ஆர்ஐபின்னு சொல்லி ஏதோ அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிற மாதிரி போடுறதெல்லாம் அவர் மேலே இருக்க ரியலான அன்பு கிடையாது. ஐயோ ஒரு சக மனுஷன் செத்து போயிட்டானே அப்படின்றனால கிடையாது. விராட் கோலியா எதனா பண்ணணும், அது பண்ணுறதா இருந்தால் விக்னேஷ் பேர் எடுக்கணும், எடுத்தாதான் எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்படியே நம்ம கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு கேவலமான வன்மம் தான். இல்லை ஆக்சுவலாக கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறப்போ ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேங்க, அப்படி எரிஞ்சுதுங்க எனக்கே பார்க்குறப்ப. என்ன போட்டிருக்காங்க, ரசிகர் பண்ண குற்றத்துக்கு முழுமையான பொறுப்பேற்றுக்கிட்டு விராட் கோலி போலீஸ்ல சரணடையணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னத்தை சொல்றது இவங்களை. இன்னொரு பக்கம் கோலி ரசிகர்கள் என்ன பதிவுகளை இட்டுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர் செஞ்ச தப்புக்கு கோலி என்னப்பா செய்வார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதாங்க நியாயம், இதுதான் நியாயம். செய்யாத தப்புக்கு அவர் ஏன் போலீஸ்ல சரணடையணும்? முட்டாள்தனமான உங்களோட முயற்சி தான் இந்த arrest kohli அப்படின்ற ஹேஷ்டாக் அப்படின்றாங்க. இந்த ஒரு பதிவோடு நான் முழுமையாக உடன்படுறேன். இதுக்காக எனக்கு சில பேர் சொல்லுவீங்க கோலி ஃபேனா பாணின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எந்த விஷயமும் கிடையாது. இந்த ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை யோசிக்க தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும் உண்மைன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மீம்ஸை மாற்றி மாற்றி போட்டு திட்டிகிட்டு இருக்க வேலையை இப்போ சமூக வலைதளத்தில் இந்த ரெண்டு தரப்பு ஃபேன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதில் இந்த ஒரு மீமை பார்த்தீங்கன்னா பொதுவாக ரெண்டு தரப்பில் இருக்கவங்கள பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இவர் கோலின்னு சொல்கிறதும், இன்னொருத்தர் இவரை ரோஹித்னு சொல்கிறதும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்ன மீம்னா, தலையை கட் பண்ணி மூளை எடுத்துட்டு அங்கே வேற ஒரு விஷயத்தை வச்சுட்டு அப்படியே மண்டோட்டை மூடி தச்சு வச்ச மாதிரி இருக்கு. அப்படி தச்ச ஒருத்தனால மட்டும்தான் இப்படிலாம் யோசிக்க முடியுன்ற மாதிரி தான் இந்த மீமை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அரெஸ்ட் கோலின்னு யார் சொன்னாங்களோ அவங்களுக்கும் இந்த மீம் பொருந்தும். கோலி அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அவர் கரெக்டாக தான் இருக்காரு, அவர் மேலே தப்பில்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த மீம் பொருந்தும்னு மியூச்சுவலாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கூட விடுங்க, இன்னொரு ட்வீட் ஒன்று என் கண்ணில் மாட்டிச்சிங்க. என்ன சொல்லியிருக்காங்க, இவ்வளோ நடந்திருக்கு, அதாவது கோலியை பற்றி தப்பாக பேசினாருன்ற ஒரே காரணத்துக்காக விக்னேஷை தர்மராஜ் போட்டு அடிச்சே சாகடிச்சிருக்கான். அப்பேற்பட்ட தர்மராஜை கோலி ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து காத்துக்கிட்டு நிற்கிறாங்க அரணா. எதுக்காக அவங்க இப்படிலாம் பண்றாங்க? அப்போ அந்த ஒரு ரசிகரோட மைண்ட் செட் தானே எல்லா கோலி ரசிகர்களுக்கும் இருக்கும். எல்லாருமே இப்படிதான் இருக்காங்கப்பா. மனித நேயம் செத்து போன நாள் இன்னைக்கு அப்படின்னு போட்டிருக்காப்புல அந்த ஒரு அறிவாளி. அதுலயே பக்கத்துல ஹேஷ்டாக் arrest kohli, வன்மத்தோட தீவிரமான உச்சம் இதுன்னு சொல்லலாம். அடுத்தது இந்த ஒரு புகைப்படங்க, பசங்க அல்சாட்டியம் தாங்க முடியல. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா காலில் ஒரு பாகிஸ்தான் வீரர் விடுற மாதிரியும், கோலி இன்னொரு பாகிஸ்தான் வீரரை அரவணைக்கிற மாதிரியும் இந்த ரெண்டு போட்டோ இதை போட்டுட்டு பாகிஸ்தான் வீரர்களோடு இந்த அளவு நெருக்கமா ஒரு இந்திய வீரர் இருக்கலாமா? இது என்னப்பா கிரிக்கெட்டு? இதெல்லாம் கிரிக்கெட் கிடையாது. இங்க பாரு என் தலைவரை ரோஹித்தை பாகிஸ்தான் வீரரை காலில் விழ வச்சிருக்காரு, இதுதான் கிரிக்கெட் அப்படின்றாங்க. நீங்களே யோசிங்க, நான் எதுவுமே திட்ட விரும்பல, நீங்களே யோசிங்க. ஆக்சுவலாக அவர் கீழெல்லாம் விழலைங்க, ஆனால் இதை போயிட்டு ட்ரெண்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னு சொல்லுவாங்க. விளையாட்டு அப்படின்றத அந்த காலத்தில் போட்டியாக பார்க்கணும், ஆனால் மனிதத்தையே தாண்டின ஒரு விஷயமா அதை பார்க்கக்கூடாது. அதை கூட தெரிஞ்சிக்காம கிரிக்கெட் மேட்சை பல பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இதுக்கப்புறமா தெரிஞ்சுனா நல்லாயிருக்கும். இந்த குறிப்பிட்ட மீம் ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, இது அப்பேற்பட்ட நபர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பொருந்தும் நம்புறேன் இந்த நேரத்தில். ஓகே, இதில் ரோஹித் ரசிகர் ஒருத்தர் போட்டிருந்தாருங்க ஒரு ட்வீட்டு, கலியுக ராவணன். ராவணன் எதுக்கு எடுக்கிறாங்க பாருங்க, நம்ம இங்கே எப்படி பார்ப்போம், அந்த பைபிளுக்கு எப்படி எடுத்திருக்காங்க பாருங்க. கலியுக ராவணன் கோலியை கைது செய்து மனித நேயத்தை காப்பாற்றணுமா? யாரு? போலீஸ் காப்பாற்றணுமா? அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். இவங்க போஸ்ட் வீட்டில் சும்மா உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல இருந்துக்கிட்டு போஸ்ட்டை போடுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கோலியை தேடி போலீஸ் போகணுமா என்ன? அதுவும் பெருமை மிகு கிரிக்கெட் வீரரான ரோஹித் சர்மாவின் ஃபேன் சார்பாக இந்த விஷயத்த சொல்றோன்றாங்க. இந்த நம்ம யூடியூப்ல வீடியோலாம் பார்க்குறப்ப தூங்கி கொண்டிருப்போர் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் படம் வெற்றி அடைய, வேலை இல்லாமல் எப்போவுமே மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க எங்கள் டீம் சார்பாக படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள், இதெல்லாம் போடுவாங்களே. இது இங்கே மட்டும் தான் நினச்சேன், நார்த்துலேயும் ஃபேமஸ் போல இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு இடையில உண்மையிலேயே மனஸ்தாபம் இருக்கோ இல்லையோ அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துக்கிட்டோம். இந்தியன் டீம்ல ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் சேர்ந்து தானே விளையாடிட்டு இருக்காங்க. களத்தில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கல, வாய்க்காத்தாரில் ஈடுபடல, அப்புறம் என்ன பிரச்சனை? இவங்களே இப்படி ஒற்றுமையாக இருக்கும்போது எதுக்காக ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டு இந்தியா முழுக்க இதை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இதை பார்க்குற கோலி ஃபேன்ஸ்க்கும் மன வருத்தம், ரோஹித் சர்மா ஃபேன்ஸுக்கும் மன வருத்தமாக இருக்கும். ஏன்ப்பா இப்படிலாம் யோசிக்கிறீங்க, நம்மளை பற்றி எதிர்கட்சிக்காரர் என்ன நினைப்பான்னு சொல்லிட்டு. இதாங்க லிட்டெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உண்மை என்னன்னா, இந்த ரெண்டு பேருமே இந்திய கிரிக்கெட்டோட சர்வதேச அடையாளங்கள். ரெண்டு பேருமே ஆகச்சிறந்த வீரர்கள். இவங்களை நம்ம ஒன்றா வச்சு தான் பார்க்கணுமே தவிர பிரித்து பார்த்து இவங்க சார்ந்த பிரிவினை ஏற்படுத்துறதும் தப்பான ஒரு விஷயம்தான். பிரிவினைன்றது சமுதாயத்தில் இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க, வீரர்கள் சார்ந்து. ஏன்னா இவங்களாம் நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க, சும்மா கிடையாது. அங்கே போய் ஒரு டீம் விளையாடுதுன்னா வேற ஏதோ பேரில் விளையாடல, இந்தியான்னு பேரை போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஃபிளாகை வச்சிருக்காங்க அவங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க தான் அந்த பதினோரு பேருமே காலத்தில். ஸோ அப்பேற்பட்ட இவங்களை பிரித்து பார்க்காம இருக்கிறது நல்லது. சரி, ரைட்டு விடுங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளையாட்டு சினிமா இருக்குல்லங்க, இதெல்லாம் அளவோடு ரசிச்சுட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருக்கணும். இதை விட்டுட்டு இந்த இருட்டு கொட்டகை தேட்டர் இருக்கு, அங்கே உட்காந்துக்கிட்டு தலைவனை தேடுறது, அடுத்த சிஎம் என் தலைவன் தான் சொல்றது, அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்க அளவோடு ரசிக்கிறீங்க அப்படின்னாலே நான் சொன்ன அந்த ஃப்ரேஸ்லாம் உங்க வாயிலிருந்து வராது, அடுத்த சிஎம் என் தலைவன் தான் சொல்லிட்டு. ஆனால் அப்படி பண்றது இல்லையே பல பேருமே. ஏதோ ஒரு பெரிய விளையாட்டு நட்சத்திரத்தை அவர் தன்னோட கடவுளாக நினச்சிக்கிறது, ஒரு சினிமா பிரபலத்தை தன்னோட கடவுளாக நினச்சிக்கிறது, வீட்டில் இருக்க அம்மா அப்பா கூட அந்த பைபிள் அப்படி நினைக்காது, ஆனால் அவங்கள நினச்சிக்கும். இதுதான் தவறான செயல்னு சொல்றேன், வேற எதுவுமே கிடையாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தலைமுறைக்கு என்னதான் ஆச்சு? இந்த முகேஷ் பாப்போம் பார்த்தீங்கன்னா நம்ம தேட்டரில் லிட்டரெல்லாம் அப்படிதான் இருக்குது. இதை பார்க்கும்போதும் எது எதுக்கெல்லாம் சூசைட் பண்ணுறதுன்னு விவசாயம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சூசைடே பண்ணக்கூடாது ஆக்சுவலாக, ஆனால் காரணம் சொல்லி சப்ப காரணங்கள் சொல்லலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இதில் எடுத்துக்கங்க, அரியலூரில் நடந்த ஒரு விஷயம் ஆல் இண்டியா முழுக்க ட்ரெண்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க, கோலி அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியுதா மெச்சூரிட்டின்றது எந்த அளவுக்கு கம்மியாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விக்னேஷ் மேலே இருக்க அன்புலாம் கிடையாது, கோலி மேலே காண்டு, அதனால அந்த வேலையை பார்க்குறான்னு சொல்லியிருந்தேன் பாருங்க, ஆர்ஐபி விக்னேஷ்னு ட்ரெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் மக்களை அரசியல். உள்ள என்ன கண்டென்ட்டோ அதை விட்டுருவாங்க, அது மேலே இருக்க தூவப்பட்டிருக்கு பார்த்தீங்களா ஒரு சில இன்கிரீடியன்ட்டு, இதை கையில் எடுத்துக்கிட்டு அதை அரசியல் லாபத்துக்காக மாற்ற முற்படுவாங்க. இந்த பாகிஸ்தான் வீரர்கள் சார்ந்தால ஒரு சில விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, இது எல்லாமே இதுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது தான். நம்ம ஊரில் எதுக்கு தான் மத அரசியல் பூசாமல் இருக்காங்க சாயத்தை, இது மட்டும் விதிவிலக்காக இருக்க போதா என்ன? ஆனால் இதை மக்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தற்கொலைகள் கிட்ட இருந்து நீங்கள் தள்ளி இருக்கலாம். நாலாவது முக்கியமான விஷயம், தமிழகத்தை பாசிட்டிவான ஒரு விஷயம் சார்ந்து ட்விட்டரில் நார்த்தில் இருக்கவும் ட்ரெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஆனால் அரியலூர்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டதும் கோலியும் காலி பண்ண மாதிரி ஆயிடுச்சு, தமிழகத்தையும் கொஞ்சம் இழுக்க ஏற்படுத்துற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் இதை தேவையில்லாமல் ட்ரெண்ட் பண்ணுதுங்க பயப்புள்ளைங்க. நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாத்தையும் நீங்களே யோசிச்சு பாருங்க, அப்போ புரியும். ஒரு வேளை ஒரு வேளை நீங்களே இந்த கூட்டத்தில் ஒருத்தராக இருந்தீங்கன்னா மனசு மாறுவீங்க. அப்படி இல்லைன்னா கரெக்டாக தான்ப்பா சொன்னேன் அப்படின்னு என் கூட உடன்படுவீங்க. அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ சொன்ன தப்புப்பான்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்வீங்க. அவங்க கிட்ட நான் இதுக்கப்புறம் மூச்சை பிடிச்சி பேசிலாம் புரிய வைக்க முடியாது. நீங்களா திருந்தினா உண்டு, அவ்வளோதான். ஏன்னா நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஏன் உங்கள் வீட்லேயே இருக்கும், நாளைக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு அதை பற்றி யோசிக்கலாம், பேசலாம், எதனா எக்ஸிக்யூட் பண்ணலாம். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்க. இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதே எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, உங்ககிட்ட கொண்டு வர வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்திருக்கா. ஸோ இதுக்கப்புறமா திருந்துறது நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.